வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சுப்பிரமணியன் பேர். என்னுடைய மனைவி தான் இவங்க. என் மனைவி வந்து இந்த ALP ஜாதக படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஜாதக கிளாஸுக்கு படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவங்கள்ட்ட வந்து நிறைய மாற்றங்கள் நான் பார்க்குறேன். அதாவது 20 வருஷமாக எனக்கு, நான் மட்டும் இல்லை, என் குடும்பத்தினர் அனைவருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மனநிலைமை அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ALP ஜாதகம் படித்ததால் அதுக்கு அதோட புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஜாதகம் படிக்கிறதால கிரக நிலைகள் எப்படி இருக்குது, லக்கணங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருந்து அவங்க நிறையா மன மாற்றங்கள் வந்துச்சு. 20 வருஷமாக நாங்கள் எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இந்த ஜாதகம் படிக்க ஆரம்பிச்சதுலேருந்தும் pothuvudaimoorrthy ஐயா பேசுகிற அந்த விதத்தில் இருந்தும் அவங்க வரும்போதெல்லாம் டெய்லி ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறாரு. அது வந்து அதே கருத்தை தான் நாங்களும் சொன்னோம். ஆனால் அப்போ அது அவங்க வந்து ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமை இல்லை. இப்போ ஐயா சொல்லும்போது அது பச்சை மரத்தில் ஆணி அடித்த மாதிரி அது நச்சுன்னு பதிஞ்சு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க அவங்க. இப்போ நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப அமைதியாகவும், ரொம்ப எங்கள் குழந்தைகள் எல்லாம் சந்தோஷமாகவும், இன்னும் நாங்கள் எல்லாம் ஒரு புது வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு உற்சாகம், அந்த ஒரு மனநிலைமையில பூரிப்புல நாங்கள் இருக்கிறோம். அது இந்த ஒரு சந்தோஷத்தில் ஐயாவை பார்த்து நேரடியாக பார்த்து ஒரு சந்தோஷம் சொல்லி ஒரு நன்றி சொல்லிட்டு போகலான் தான் இங்கே வந்தோம் நாங்கள். அதுக்காக தான் இங்கே வந்தோம். அது இறைவன் கொடுத்த அருள் எங்களுக்கு ஐயாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு போகலான்னு தான் இங்கே வந்தோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. நான் என்னோட ரொம்ப வருஷத்து கனவு இந்த ஜோதிடம் கற்றுக்கணுன்ட்டு. சரி கற்றுக்கலான்னு நினைக்கப்ப என் ஃப்ரெண்டு வந்தப்போ கற்றுக்கணுன்னு அவங்கள்ட்ட இயல்பாக சொன்னேன். சொன்னப்போ நான் இதில் சேர்ந்துட்டேன் நீ சேருன்னு சொன்ன உடனே ALP ஜோதிடம் அப்படின்னு வந்துச்சு. என்னப்பா நான் ஜோதிடம் தானே கற்றுக்கணுன்னு நீ என்னமோ ALP ஜோதிடம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருந்தது. ஃபஸ்ட்டு டே அட்டன் பண்ணும்போது பிடிக்காம தான் அட்டன் பண்ணேன். ரெண்டாவது டே வந்த உடனேவே அதில் நிறைய விஷயங்கள் ஃபஸ்ட்டு டேல பிடிக்காம ஆரம்பித்தா கூட நிறைய புரிதல்கள் வந்துருச்சு. ரெண்டாவது டேல ஐயா குரு ஐயா வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்லி நமக்கு நம்மளோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணாங்க. ஓஹோ இது ஏதோ இருக்குது போல இருக்குது, நம்ம இதை வந்து கற்றுக்க முயற்சி பண்ணுவோம், நல்லா ஆழமாக கற்றுக்குவோம் அப்படின்னு அப்புறம் ஆரம்பித்தேன். இப்போ இதில் வந்து பேசிக்கில் கொஞ்சம் படிச்சுட்டு வர சொல்லுவாங்க. படிச்சுட்டு வர சொல்லும்போது எத்தனாவது இந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை கேள்வி கேட்கும்போது சொல்லும்போது தப்பு தப்பாக சொல்லுவோம். அந்த 4 2 8ன்றதுக்கு 7 அப்படின்னு. இப்போ சாந்தகுமார் ஐயா வந்து ஐயா சாமி விடுங்க ஐயா விடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கோவப்படாமல் இப்படியும் சொல்லலாம் போல இருக்குது, இவ்வளோ படிக்க வைக்கிறதுல இவ்வளோ கருணைங்க, அடுத்த தடவை அவங்க நம்மளால் கஷ்டப்படக்கூடாது, ஒழுங்காக படிச்சுட்டு போயிடணும் நாளைக்கு அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஆசிரியரும் ஒரு ஒரு மேன்மையை தராங்க. வகுப்பில் வந்து அமைதியாக நம்மளை கேரக்டரே சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு மேன்மை தராங்க. குரு ஒரு ஒரு தடவை வரும்போதும் மாற்றங்கள் இப்போ முதல் நாள்லேயே மாற்றம் வந்து யார் யார் காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கை தூக்கலை. ஸ்வீட் கேட்டாங்க. ஃபஸ்ட்டு காரம் சாப்பிட்றதுக்கே எக்ஸ்ப்ளனேஷன் சொன்னதும் இதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க போல இருக்கு அப்படின்னு தூக்கலை. அப்போது காரத்துக்கு சொன்னாங்க, காரம் அதிகமாக சாப்பிடும்போது அது உடம்புக்குள்ளார என்ன மாற்றம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஸ்வீட்டுக்கும் சொன்னாங்க. இயல்பாக ஸ்வீட் சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சு. ஓ, அது வந்து அந்த வெளியில் அந்த ப்ரெஷர் வெளியில் வராமல் நமக்கு கோவத்தை தூண்டுதுங்கிறத புரியப்படுத்தினதும் அந்த ஸ்வீட் சாப்பிட்ணுங்கிற ஹேபிட் அன்னையோட போயிடுச்சு, சாப்பிடல. இதனால் இதுமாரி நிறைய விதமான நபர்கள்ட்டேருந்து துரோகம், ஏமாற்றம் இதெல்லாம் படப்பட உள்ளார அப்படியே எனக்குள்ளார ஒரு எப்போ எனக்குள்ளார பேய் இருக்கான்னு கூட நினச்சிருக்கேன் நான். ஏன் இவ்வளோ கோவம் வருது நமக்கு, எதை பார்த்தாலும் அப்படி வருது, எனக்குள்ளார ஏதாவது ஆன்மா இன்னொன்று சேர்ந்துருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு வரும். நான் தனியாக இருக்கும்போது கூட அந்த கோவம் வந்திருக்கு. இது வந்து எனக்கு போகவே இல்லை. நான் கோயிலுக்கு போன போய் இருந்த கோயிலுக்கு போனால் போயிருமாச்சு, ஆனால் போகலையே அப்படின்னு கூட நினச்சிருக்கேன். ஆனால் வந்து அந்த கிரகங்கள் தான் நமக்கு வந்து ஒவ்வொன்றையும் செயல்படுத்துதுங்கும் போது மனிதர்கள் காரணம் இல்லை, கிரகங்கள் தான் அப்படிங்கிறது எனக்கு புரிய வச்சாங்க. அந்த மாதிரி புரிதல் ஏற்படும் போது யார் மேலேயும் எனக்கு கோபம் இல்லாத ஒரு தன்மையும், அன்னையோட அந்த உள்ளுக்குள்ளார எரிஞ்சிட்டு இருந்த அந்த புகை அடங்கி மன அமைதி கிடைச்சிது. அதாவது ஒரு ஆன்மாவுக்கு விடுதலை கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்குள்ளார இருக்க ஆன்மாவை அந்த அமைதி நிலை கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே நான் இதனால் துன்பப்பட்டேன். ஒரு மற்றவங்களால ஒரு கஷ்டப்பட்டேன், அது பதிவுனாலே கஷ்டப்பட்டேன். அந்த இதுலேருந்து எனக்கு ஒரு விடுதலை குருவால் pothuvudaimoorrthy ஐயால் கிடச்சிது. அதுக்கு ரொம்ப நன்றி. இது இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்ததுனால குடும்பத்து நபர்களும் பாதிக்கப்படுவாங்க இல்லையா. எங்கள் வீட்டுக்கார்ட்ட அந்த கோவத்தை நிறைய காட்டியிருக்கேன். அப்போ இதுலேருந்து ஒரு குடும்பம் இல்லை சமுதாயத்தையும் ஐயா வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஏஎல்பிங்கிறது கண்டிப்பாக ஒரு ஒரு வீட்லேயும் மலரணும் இந்த ஜாதகம். ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டது கிட்டத்தட்ட 10 நாளே பலன் சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு, எதிர்காலத்தை கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்படிங்கும்போது இது ஒரு விளக்கு. இந்த விளக்கு என் கையில் இருக்குன்னா என் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும், நான் போகிற இடம்லாம் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இந்த ஒளியை கொடுத்து அந்த இருளை விளக்கி ஒரு நல்லா அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு தன்மையை ஐயா வந்து பெரிய பொக்கிஷத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. இந்த பெரிய பொக்கிஷம் இருக்கிற வரைக்கும் அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கும் போது நம்மளை நம்ம காப்பாற்றக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்குது. அது வந்து காசுனால மதிப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாக்கியத்தை ஐயாவுடைய பேருக்கு தகுந்த மாதிரியே ஒவ்வொருத்தருமே அவங்க பேருக்கு தகுந்த மாதிரியே நான் பார்க்குறேன். ஐயா சாந்தகுமார் ஐயாவிலேருந்து, சத்யநாராயண ஐயாவிலேருந்து, சாந்தி தேவி மேடம்லேருந்து அந்த தேவிங்கிறதுக்கு உண்டான தன்மையோடு அப்படி கிளாஸில் வந்தாங்கன்னா அப்படி நமக்கு நடத்துறது கணீர்னு புரியும். அப்படியே அந்த ஒரு தெளிவு கிடைக்கும் நமக்கு அவங்க நடத்தும் போது. அதே மாதிரி pothuvudaimoorrthy ஐயாங்கும்போது பேரில் இருக்கிற மாதிரியே ஒவ்வொரு சிந்தனையும் சமுதாயம் சார்ந்து இயற்கை சார்ந்து தான் இருக்கும்.
ஒருத்தரையாவது மாற்றிட மாட்டோமா, ஐயா சொல்லுவாங்க, ஒருத்தரையாவது மாற்றிட மாட்டோமா அப்படின்னு. எனக்குள்ளார ஒரு 4-5 மாற்றங்களுக்கு மேலே வந்திருக்கு. ஒரு மன அமைதி கிடைச்சதே எல்லாத்த விட பெரிய வரமாக நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தது வந்து நான் இன்னும் நிறைய சமுதாயத்துக்கு தொண்டு செய்கிற ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு எண்ணம் எப்பவும் இருக்கும். அதை வந்து இந்த அமைதி கிடைச்சதுனால எனக்கு அது செயல்படுத்துறதுல இன்னும் ஒரு நல்ல ஒரு தன்மை கிடைக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குது. இது ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இது வரணும். ஒரு ஒரு நபரும் தெரிஞ்சுக்கணும். என் குடும்பத்துக்கு நான் சொல்லி கொடுத்துருவேன் கண்டிப்பாக. நானே என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். என் கணவர் இதில் சேர போகிறாரு. அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் இது மலர்ந்து சமுதாயம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு தொண்டு இதோட மாறி நல்ல ஒரு நிறைவை தரும். இது எல்லார் வீட்லேயும் வரணும்னு இறைநிலையை வேண்டி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.